அம்மா என்ன செத்த?
எட்டி 10.
சொல்லு.
செல்லுலேயே இருக்கேன், நிமிந்து கூட பேச மாட்டீங்களோ?
எனங்கோ செல்லு கேங்காவது கேட்டீங்களா? அதான் பார்த்துட்டே இருக்கேன். அப்போ கேங்காகும் எரிச்சலா இருக்கும். தூக்கி எடுத்து எறியலாமான்னு தோணும், உடச்சு.
அதான் ஃபர்ஸ்ட் செய், எங்க நல்லது. உனக்கு புண்ணியமா போகும்.
என்னத்த இப்படி துள்ளுதியோ?
வெளியில எம்மா இடி மின்னலோடு கூடிய மழை. அந்த இதுலயும் நீ வெளியில போய் பேய போயிருக்கிய போனையும் கொண்டு.
நீங்க புதுசுப்பா போன் பண்ணா பண்ணாலே ஆண்டுக்கு இருக்கா தான் பண்ணுவா. இதுல வேற இந்த மழை இல்லை, டவர் இல்லை, அதான் வெளியே போனேன்.
எட்டி போன எப்ப வேணாலும் பேசல. இடி மின்னலை பத்தி தெரியும் இல்லை உனக்கு, அது எவ்வளவு ஆபத்தானதுன்னு?
எனங்கோ என்ன மேல அவ்வளோ பாஜமா?
கோசம்.
எம்மா பாசம் இல்லை இங்க. நீ போனா இந்த சமைச்சு போட ஆள் இருக்காது. ஓ, அதானே பார்த்தேன்.
உனக்கு தலை ஏ கண்ணு, நீ சும்மா இரு.
பிரபு சாரும் குஷ்பு மேடமும் நல்லா ரொமான்டிக் பண்ணுங்க. நாங்க போயிடுறோம். உங்களுக்கு இடைஞ்சலா இருக்க விரும்பல. <laughs> நான் பட்டி மூத்தவளே, காலங்காத்தால இப்படி காமெடி காட்டிய.
இதுதான் உனக்கு last warning. Okay, you got it?
தலைவரே.
நீ இந்த மழை இடி அவன் என்ன வெட்டி இதுல வெளியில போவோ, அந்த நேரம் செல்லி நோண்டவோ, போன் பேசவோ செய்யப்போ செஞ்சா வந்து உனக்கு ஒரு பட்டன் செல்லு தான் வேண்டி தருவேன்.
ஓ, சரிங்க தலைவரே.
தலைவரே தலைவரேன்னு சொல்லாத, கடுப்பாகுது.
ஏனுங்கோ?
உனக்கு எங்கிட்ட தெரியும், கொஞ்ச நாளா உள்ள பைத்தியக்காரன் ஆக்கிட்டிய நீ சும்மா.
இதுல ஏதோ இருக்குங்கோ. ரசா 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 ரசமல்ல சொல்லி என்று போங்கோ. என் கண்ணே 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 ரசமல்ல கண்ணே சொல்லி என்று போங்கோ.
ஓசா ஓசா ஓசா, நீ அடுக்களையில வந்து வேலையை செய் ஓசா. சோத்தா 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 பொங்கு ஓசா.
ரசா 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 இந்த கோபராசா, இடி மின்னலும் நம்மளை ஒண்ணு சேர்த்ததே ரோசா.
10 10 10 அடி வேண்டாலையாத 10.
ரசா ரசா ரசா.
ராணி ராணி ராணி.
உங்க தலையில வச்சனும் போனீங்க.
துள்ளுனது மதி, போ போ, போய் அடுக்களையில போய் வேலையை பாருட்டி.
நான் வரத்து வராதுமா. ஏசி வாட்டி இடம் வடம் போச்சு. ராசாத்தி லோனும் தரல, தந்தாலும் கூட வேஸ்டே தான். காரணம் என்ன? கரண்ட் பில்லு கட்டி கட்டியே அப்பா சாமம் காணாது அப்படி இருக்கும். கரண்ட் பில்லு குறைஞ்சது 2000 ரூபா வரும். அதை வச்சு ஒரு மாச செலவு மாட்டுவேன் நான் ஒரு மாதிரி. என்னத்த செய்ய, மிடில் கிளாஸ் வாழ்க்கை இப்படிதான் போல.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் சண்டைதான். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் மௌன பிறைதான். பன்றி கூட்டம் போல் எங்க வீடு உள்ளதே, இதில் ஆனந்தம் ஏது? லா லா லா. ஓ low low low. Low. என்ன ரசமல்ல, ஒரே கேப்பி தான் போல வீட்டுல. ஓய் தலைவரே, நீரா? ஓ, நீரு கண்டியாமோ வீட்டுல வந்து? அவன் அவன் வெல வெலத்து போய் வீட்டுல குத்தாடியுமா கிடக்கேன். வெளியில வந்தா ஈன்னு இதான் நாட்டுல நடக்குது. <laughs> கரெக்ட் தான். என்ன பண்ணியது, எல்லாம் நமக்கு விதிதான் போல. விதியை மதியால் வெல்ல முடியுமா தலைவரே? விதியை சதியால் வெல்லலாம் ராசமல. சதி பண்ண எனக்கு அதுக்குள்ள மூல அறிவு இல்லையே. அப்ப இப்படி அம்மஞ்சி கரையா இருக்க வேண்டியதுதான். ஆஹா, ஒரே நடவண்டி ஆயிருக்கே காலங்காத்தால. தொப்ப தொப்பையா வருது. சுவாதி மேடத்து உடற்பயிற்சி கூடத்துக்கு போயிட்டு தான் இருக்கேன். இப்படி பண்ண உடற்பயிற்சியை பார்த்தா தலை தான் கறங்குது. நம்மளால பண்ண ஒக்குது இல்ல. உடம்பில்லாம பென்சில் போல இருக்கு நீளம் நெட்ட வெள்ளிக்க மாப்பிள்ளை, பின்ன சுவாதி மேடம் மாப்பிள்ளை, அந்த பென்சில் போல ஆளுகளுக்கு அதெல்லாம் பண்ண ஒக்கும். வளைஞ்சு நெளிஞ்செல்லாம். நமக்கெல்லாம் எங்க வரும் இந்த சதையை வச்சோண்டு? வாஸ்தவம் தான்.